சமீபத்தில் வந்து அஸ்ட்ராசெனிகா நிறுவனம், அதாவது கோவிட்ஷீல்டு ஆராய்ச்சி பண்ணி தயார் பண்ண அந்த நிறுவனம் வந்து இனி நாங்கள் வந்து இந்த தடுப்பூசியை தயாரிக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அதே மாதிரி வந்து இங்கிலாந்தில் ஒரு கோர்ட்டில் இந்த அஸ்ட்ராசெனிகா நடத்தின ஆய்விலிருந்து இந்த கோவிட்ஷீல்டுனால என்ன பக்க விளைவுகள் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வெகு சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி, அதாவது பிஹெச்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் ஒரு ஆயிரம் பேர்கிட்ட தகவலை திரட்டி, அதாவது கோவேக்சின் எடுத்த ஆயிரம் பேர்கிட்ட தகவல் திரட்டி சில பக்க விளைவுகளுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்தது. இதிலிருந்து ஊடகங்களில் வந்து தடுப்பூசி குறித்த ஒரு பயம், அதுவும் குறிப்பாக கோவிட் தடுப்பூசி குறித்த ஒரு அச்சத்தை கிளப்புற மாதிரியும் பீதியை கிளப்புற மாதிரியும் பல செய்திகள் வந்து பரவிட்டுருக்கு. நிச்சயமாக எந்த மருந்தையும் அந்த அது வந்து தடுப்பூசியாக இருக்கலாம், சாதாரண மருந்தாக இருக்கலாம், மருந்தினுடைய பாதுகாப்பு தன்மை குறித்து ஆய்வுகள் வந்து கராராக நடத்தப்படணும். அதன் அடிப்படையில் தான் ஒப்புதல் அளிப்பது போன்ற விஷயங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து எந்த இதுவும் கிடையாது. ஆனால் இந்த விஷயங்களில் ஊடகங்கள் சரியாக செயல்படலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போது கோவிட்ஷீல்டு எடுத்துட்டோன்னு சொன்னாக்க உற்பத்தியை நிறுத்தினதுக்கு காரணம் அவங்க சொன்னது என்னன்னாக்கா, இன்றைக்கி வந்து கோவிட் அலை முடிஞ்சு போச்சு, இன்றைக்கி வந்து யாரும் வந்து கோவிட் வேக்சினுக்கு வந்து ஒரு டிமாண்டே இல்லை, ஸோ அதனால் நாங்கள் வந்து அந்த உற்பத்தியை நிறுத்திக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டில் சமர்ப்பிச்ச அந்த தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆய்வுதழ்களில் வெளிவந்த தகவல். அதாவது வந்து ஒரு தடுப்பூசியை வந்து பரவலாக பயன்படுத்துவதற்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர்கிட்ட வந்து பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த கட்டத்தில் கிடைத்த தகவலை தான் வந்து பகிர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த தகவலை தான் பகிர்ந்துருக்காங்க. அதனால் இதில் வந்து எந்த புது தகவலும் கிடையாது. பத்து லட்சம் பேரில் இங்கிலாந்தை எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் நாலு பேருக்கும், ஐரோப்பிய யூனியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒருத்தருக்கும் ஒரு தீவிரமான பக்க விளைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த அறிக்கைகள் வந்து சொல்லுது. இதோடு நீங்கள் வந்து தடுப்பூசி போடாமல் இருக்கிறவங்கள நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு ஸ்டடி பண்ணாங்க. தடுப்பூசி போட்ட ஒரு கோடி பேர், தடுப்பூசி போடாத ஒரு கோடி பேர், என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய ஏணி வச்சாலும் எட்டாத ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது அந்த ஆய்வுகளில். ஸோ தடுப்பூசியினுடைய பயன் உயிரை காப்பதிலிருந்து பல்வேறு பயன்கள் வந்து வெகு தெளிவாக தெரியும். இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கூர்மையாக பார்க்காம, தெளிவாக பார்க்காம மேம்போக்காக ஒரு ஊடகங்களில் வந்து இந்த பீதி கிளப்பியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பிஹெச்யூ நடத்தின ஸ்டடி பார்த்தீங்கன்னா கோவேக்சின் தடுப்பூசி எடுத்துக்கிட்ட ஆயிரம் பேர்கிட்ட தொலைபேசி மூலமாக அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னெல்லாம் உடல் சிக்கல்கள் வந்தது அப்படின்னு கேட்டு ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. இது வந்து இப்போது தடுப்பூசி போட்ட ஒரு ஆயிரம் பேர், தடுப்பூசி போடாத அதே மாதிரியான ஒரு ஆயிரம் பேர், ரெண்டு பேர்த்தையும் கேட்டுட்டு தடுப்பூசி போட்டவங்களில் என்ன இருக்குது, தடுப்பூசி போடாதவங்களில் என்ன இருக்குதுன்னு ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னாக்க ஓரளவுக்காவது நமக்கு தெரியும். அப்படி இல்லைங்கிற போது வந்து காக்கா உட்கார பழம்பழம் விழுந்தா மாதிரி சம்மந்தமே இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? இப்போது நாளைக்கு வந்து யாராவது ரோட்டில் நடக்கும்போது தடுக்கி விழுந்தா தடுப்பூசினால் தடுக்கி விழுந்தான்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ இந்த ஆய்வுகள் வந்து எவ்வளோ தூரம் சரியாக பண்ணியிருக்காங்க என்பதை பார்க்காம ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். நிச்சயமாக இன்றைக்கி வந்து மருத்துவம் வந்து ஒரு தனியார் மயமாகக்கூடிய சூழலில் மருத்துவம் துறை குறித்தும் மருந்துகள் குறித்தும் நமக்கு வந்து இயல்பாக ஒரு அச்சம் இருக்கும், அவசியம். அதில் வந்து நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா லாபத்துக்காக செய்யும்போது என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு நமக்கு ஒரு கருத்து இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே அப்படி பார்த்து ஒட் மொத்தமாக நம்ம வந்து மருத்துவத்தையே வந்து ஒதுக்கி வைப்பது என்பது வந்து சரியாக இருக்காது.